Welcome to kuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai குட்டீஸ் கதைகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். குட்டீஸ், அத்தை எவ்வளோ நல்ல நல்ல கருத்து உள்ள கதைகளா சொல்றேன். என்ன குட்டீஸ், உங்க மேல எனக்கு ரொம்ப வருத்தம் போங்க. வீடியோவை ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்ஸ் எதையுமே எழுத மாட்டேங்கிறீங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி உடனே கதையை பார்க்க மாட்டேங்கிறீங்க. போங்க குட்டீஸ். அம்மாலாம் எப்படி தெரியுமா, இது வரைக்கும் மெதுவடையே சாப்பிடாத மாதிரி யாராச்சும் மெதுவடை எப்படி சுடுறதுன்னு ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அந்த வீடியோவை அக்காக்கு, தங்கச்சிக்கு, சித்தப்பாக்கு, சித்திக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு பொறுப்பா கீழே கமெண்ட்ஸ் எழுதுறாங்க குட்டீஸ். சார் சார், உங்க மெதுவடை மட்டும் எப்படி சார் மெது மெதுன்னு இருக்கு? சார் உங்க மெதுவடையில நடுவுல சரியா எப்படி சார் ஓட்ட விழுகுது? சார் உங்க மெதுவடைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு இருக்கு சார், சாப்பிடவே தோணாது போல இருக்குன்னு எத்தனை கமெண்ட்ஸ் எழுதுறாங்க தெரியுமா? நீங்க என்னடானா வீட்டுல ஹோம்ஒர்க் எழுதுறது இல்ல, வீடியோல கமெண்ட் எழுதுறது இல்ல. என்ன குட்டீஸ், பொறுப்பான பிள்ளைங்களா இருக்கிறதா இல்லையா? சரி விடுங்க. இன்னைக்கு கதையா நாட்டுல இந்த நேரத்துல ரொம்ப தேவையான ஒருத்தரை பத்தின கதை இது. நல்ல காவல்காரன், நல்ல போலீஸ்காரன் கூட சொல்லலாம் குட்டீஸ். கதை கேக்குறீங்களா? உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லேயா, அடப்போயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லேயா, அடப்போயா. குட்டீஸ், யாரு குட்டீஸ் உழைப்பாளிய பத்தி இவ்வளவு பெருமையா பாடிக்கிட்டு போறான்? குட்டீஸ், ஏதோ வேலை தேடி போற மாதிரி இருக்கு, பின்னாடியே போய் என்ன சங்கதின்னு கேட்போமா? குட்டீஸ், அவன் போற இடம் ஒரு பெரிய மரக்கிடங்கு குட்டீஸ். அங்க பெரிய பெரிய மரங்களை எல்லாம் கொண்டு வந்து அப்படியே வச்சு எந்திரத்துல அறுத்துக்கிட்டு இருக்காங்க. குட்டீஸ், சத்தம் கேக்குதா? மோட்டார்ல வச்சு பெரிய பெரிய மரமா அறுத்து பலகைகள்லாம் செய்யறாங்க குட்டீஸ். அப்பதானே கதவு, ஜன்னல், மேசை, நாற்காலி எல்லாம் கிடைக்கும். ஓ, இவன் அங்கதான் ஏதோ வேலை கிடைக்குதான்னு தேடி போறான் போல இருக்கு. போய் கேட்போமா? ஐயா ஐயா, என் பேரு மருதுங்க. அங்க ரெண்டு காவலாளிகள் இருக்காங்க. என்னப்பா மருது, என்ன விஷயமா வந்திருக்க? யாரு நீ? ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்க வந்திருக்கேன். அட போப்பா, முதலாளி இருக்கிறவங்களுக்கே சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு, புதுசா ஒரு வேலைக்காரன் வந்துட்டான். அட போப்பா. ஐயா ஐயா, அப்படி சொல்லாதீங்க, ரொம்ப கஷ்ட ஜீவனங்க, பார்த்து முதலாளி இருந்தா சொல்லுங்க, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு போயிடுறேங்க. அடையப்பா, இப்பதான் வந்தா முதலாளிய பார்க்கணுமா? போப்பா.
அந்த நேரம் பார்த்து முதலாளி வந்துட்டாரு. ஏலே, யார்டா அங்க புதுசா ஒருத்தன் நிக்கிறான்? ஐயா, ஏதோ வேலை வேணும்னு கேட்டு வந்திருக்காங்க. வேலை வேணுமா? அவன் வர சொல்லு. ஐயா, என் பேரு மருதுங்க. பேரு நல்லா தான் இருக்கு, மேல சொல்லு. ஐயா, ரொம்ப ஏழைங்க. ஆ, ஏழையா? என்னப்பா அது, உடம்பெல்லாம் நல்லா உரமா வச்சிருக்க, ஏதோ சாப்பாட்டுக்கே இல்லாதவன் மாதிரி ஏழைங்கிற. ஐயா, நிஜமாவே சொல்றேங்க, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்க, நல்லா வேலை செய்வேங்க, ஏதாவது பார்த்து ஒரு வேலை போட்டு கொடுங்கய்யா, நல்ல வேலைக்காரன்னு பேர் எடுப்பேங்கய்யா. ஆளு பார்த்தா நல்லா தான் இருக்க, சரி விடு. ஆனா ஒரு முக்கியமான நிபந்தனை, இங்க வேலை செய்யணும்னா முதல்ல உன் வாயை தைச்சிடணும். அதுக்கு சம்மதம்னா சொல்லு, வேலை தரேன். ஐயா, வாயை தைச்சிடணுங்களா? ஆமாம்டா, வேலையை ஆரம்பிச்சின்னா ஒருத்தர்கிட்டையும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. ஊசி நூல் போட்டு வாயை தைச்ச மாதிரி உன் வாய் இருக்கணும். அப்பப்ப சாப்பாடு கொடுப்பாங்க, அதுக்கு மட்டும் நீ வாயை திறந்து சாப்பிட்டுக்கலாம். என்ன சம்மதமா? ஐயா, நீங்க வேலை கொடுத்தீங்கன்னா அதுவே போதுங்க, உங்க பேச்சை கேட்குறேங்க ஐயா. போ போ, அங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாரு, கூட மாட சேர்ந்து என்ன வேலைன்னு கேட்டு செய். மருது அவங்களோட சேர்ந்து வேலை செய்ய போயிட்டான். குட்டீஸ், அங்க போய் பார்த்தா நிறைய சின்ன பிள்ளைங்களாம் வேலை செய்யறாங்க. ஐயோ, ஒரு வயசான பெரியவர் கூட அங்க இருக்காரு, இருமிக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த காவலாளிகள் குச்சி எடுத்துட்டு வந்து சின்ன பசங்களை அடிக்கிறாங்க. குட்டீஸ், ஏய், என்ன எல்லாருக்கும் சிரிப்பும் கூத்தும்? முதலாளி பார்க்கணுமா? வேலை ஒழுங்கா செய்ய முடியாது, ஒழுங்கா வேலை செய்யுங்க. பாவம் அந்த குட்டீஸ் எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. அண்ணா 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 அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்க அண்ணா, அண்ணா அண்ணா வலிக்குதுண்ணா, அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்கண்ணா, நாங்க வேலை செய்யறோம்ண்ணா. பாவம் அந்த சின்ன பிள்ளைங்க கெஞ்சுதுங்க. அந்த காவலாளிங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லை. மருது அந்த காட்சியெல்லாம் பார்க்கறான். அந்த பெரியவர், ஐயோ ஏன்பா அந்த குழந்தைங்களை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்களேப்பா, விடுங்கப்பா, உங்களுக்கு வேலை தானே, இந்தோ அந்த பிள்ளைங்களுக்கும் சேர்ந்து நான் வேலை செய்யறேன், வேலை செய்யறேன்ப்பா, என்னை விட்டுருங்கப்பா. அந்த அவ்வளோ இருமலோட அந்த குழந்தைங்களுக்காக அந்த பெரியவர் கெஞ்சுறாரு. மருது போய் பெரியவர்கிட்ட, ஐயா என்ன நடக்குது, இந்த குழந்தைங்களெல்லாம் போட்டு இப்படி அடிக்கிறாங்களே, குழந்தைங்க கூடவா இங்க வேலை செய்யறாங்க? பெரியவர் சொல்றாரு, தம்பி உனக்கு தெரியாதுப்பா, இந்த குழந்தைங்கெல்லாம் அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்க, இதுங்களெல்லாம் கடத்திட்டு வந்து இங்க வச்சு அடிமைகளா வச்சு வேலை செய்யறானுங்கப்பா. நானும் இவனுங்க கையில வந்து மாட்டிக்கிட்டு பல வருஷமா இங்கேயே சிறப்பட்டு கிடக்குறேன்ப்பா. யாருப்பா நம்மளை வந்து காப்பாத்த போறா? நீ என்னப்பா பார்க்க இளைஞனா நல்லா இருக்கியே, நீ ஏன்பா இங்க வந்து மாட்டுன?
ஐயா, வேலை தேடி வந்தேங்க, அப்படியே இந்த இடத்துல வேலை இருக்குமான்னு நினைச்சு வந்துட்டேங்க. ஐயோ, உன்னை நினைச்சா எனக்கு பாவமா இருக்கேப்பா. வா வா, நீயும் எங்க கூட்டத்துல கலந்துக்க. யாரும் நம்மளை காப்பாத்துற மாதிரி தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க இருந்து போன ஒரு லாரியில நான் ஒரு குறிப்பு எழுதி அனுப்புனேன்ப்பா. குறிப்பு எழுதி அனுப்புனீங்களா? என்ன குறிப்பு எழுதுனீங்க? இந்த விலாசத்தை சொல்லி இங்க நடக்கிற அக்கிரமத்தெல்லாம் சொல்லி யாராவது வந்து எங்களை காப்பாத்துங்க ஐயான்னு குறிப்பு எழுதி வச்சேன்ப்பா. ஆனா யாரு கையில அது சேர்ந்ததோ யாருமே அதை இது வரைக்கும் நம்மளை எட்டி பார்க்கலையப்பா. மருது பெரியவரை பார்த்தான். பெரியவரே, கொஞ்சம் அமைதியா இருங்க, சரியான நேரத்துல நான் எல்லாம் சொல்றேன். சரி சரி, இப்ப வேலையை பார்க்கலாம். பெரியவருக்கு ஒண்ணுமே புரியல, இவன் என்ன சொல்றான்? அன்னைக்கு இரவு எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுக்கைக்கு போற போது மருது பெரியவரையும் அந்த குழந்தைங்களை எல்லாரையும் கூப்பிட்டான். அந்த குழந்தைங்க, மருதண்ணா மருதண்ணா, எங்க நிலைமைய பாத்தீங்களாண்ணா, எங்களுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, மற்ற குழந்தைங்க மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போய் எங்களால படிக்க முடியாதாண்ணா, நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசையா இருக்குண்ணா, தினம் தினம் இவங்க எங்களை அடிச்சு சித்திரவதை பண்றாங்கண்ணா, உடம்பெல்லாம் புண்ணாயிருச்சுண்ணா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. மருது எல்லாரையும் சமாதானப்படுத்தி, குழந்தைங்களா யாரும் கவலைப்படாதீங்க, உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். பெரியவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தம்பி சொல்ற, எங்களை காப்பாத்த வந்திருக்கியா? ஆமாய்யா, நீங்க ஒரு குறிப்பு எழுதி அனுப்புனீங்களே, அந்த குறிப்பு என் கையில கிடைச்சது. உடனே நான் இங்க புறப்பட்டு வந்தேன். என்னோட காவல்துறைக்கு நான் தகவல் சொல்லியிருக்கேன். சரியான நேரத்துல எல்லாரையும் வந்து அவங்க காப்பாத்துவாங்க. அது வரைக்கும் நீங்க எல்லாரும் நான் சொல்றபடி நடந்துக்கங்க. ஐயோ தம்பி, உனக்கு புண்ணியமா போகும்பா. எங்க அப்பா வெள்ளைக்காரங்கிட்ட விடுதலை போராட்டத்துல அடிபட்டு இறந்து போனாரு. அன்னைக்கு வெள்ளையன் கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு எத்தனையோ பேர் தங்க உயிரை கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு சொந்த நாட்டிலேயே இந்த இயற்கை வளங்களை எல்லாம் இப்படி சுரண்டுறாங்களேப்பா. உனக்கு தெரியுமா, இந்த மரத்தை பாத்தியாப்பா, இது பேரு செம்மரம். எப்படி பளபளன்னு இருக்கு பாத்தியா? செம்மரம், தேக்கு மரம், இதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமானதுப்பா. இந்த படுபாவி பசங்க அதையெல்லாம் திருடி கொண்டு வந்து கடத்தி விக்கிறாங்கப்பா. மருது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டான். எல்லா இடங்களையும் சுத்தி பார்த்து எல்லா தகவல்களையும் திரட்டிட்டான். அந்த குழந்தைங்கள்ட்டையும் பெரியவர்கிட்டையும், நாளைக்கு சரியா மத்தியானம் 12 மணிக்கு நான் உங்களை எல்லாம் ஒரு கஞ்சாடை காட்டுவேன். அந்த நேரம் பார்த்து முதலாளியும் இங்கதான் இருப்பாரு. நீங்க என்ன பண்றீங்க, உடனே உஷாராயி எல்லாரும் கையில ஆளுக்கு ஒரு தடி என்ன கிடைக்குதோ அதை எடுத்துட்டு அந்த காவலாளிகளை தாக்கறதுக்கு தயாராயிருங்க, சரியா? அதுதான் நம்ம தப்பிக்கிறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொன்னான். அதன்படியே எல்லாரும் காத்திருந்தாங்க, எப்பதான் பொழுது விடியுமோன்னு. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், இந்த மருதனை வந்து நம்மள எல்லாம் காப்பாத்த போறாருன்னு.
அதே மாதிரி அடுத்த நாள் சரியா 12 மணிக்கு முதலாளி அந்த இடத்துல இருந்தாரு. அந்த காவலர்கள் வழக்கம் போல தடியை எடுத்துக்கிட்டு, வேலையெல்லாம் நடக்கட்டும், என்னங்க பேச்சு என்னங்க பேச்சுன்னு வழக்கம் போல இந்த குழந்தைங்களை அடிக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. சரியா 12 மணி ஆச்சா? டெங் டாங் டெங் டாங் 12 மணி அடிச்ச போது மருது எல்லா குழந்தைங்களையும் பெரியவரையும் பார்த்து தயாராகுங்க அப்படின்னு கண்டு சிமிட்டுனாரா. எல்லாரும் உஷாராயிட்டாங்க. ஓடி போய் கையில என்ன கிடைச்சதோ எல்லா குழந்தைங்களும் எடுத்துக்கிட்டு தயாரா நின்னாங்க. முதலாளி அதை பார்த்துட்டு, ஏய் என்னடா பண்றீங்க, என்னடா ஆளாளுக்கு தடி எடுத்துட்டு இருக்கீங்க, டேய் என்னடா பார்த்துட்டு நிக்கிறீங்க, அந்த பிள்ளைங்களெல்லாம் அடிச்சு நொறுக்குங்கடா அப்படின்னு காவலாளிகளுக்கு கட்டளை இட்டாரு. அவனுங்க ஓடி வந்து இந்த குழந்தைங்களை தாக்குறதுக்கு வந்தானுங்களா. திடீர்னு பார்த்தா மருது இல்ல, யாரும் அசையக்கூடாது, எல்லாரும் அப்படியே நில்லுங்க, நான் இன்ஸ்பெக்டர் மருது பாண்டி. அப்படியே அசந்து போயிட்டாங்க. எல்லா காவலாளிகளும் சிலையாட்டம் நிக்கிறானுங்க. முதலாளிக்கு வாயில ஈ ஆடல, பயந்து போயிட்டான். என்னது இன்ஸ்பெக்டர் மருது பாண்டியா, இவன் தான் வேலைக்காரன் மாதிரி நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருந்தானா அப்படின்னு குழப்பத்தோட பார்த்தான். இன்ஸ்பெக்டர் இல்ல, எல்லாரும் கை தூக்குங்க, அந்த குழந்தைங்க மேல யாராவது கைய வச்சிங்க கைய சுட்டு பொசுக்கிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே காவலாளிகள்லாம் நடு நடுங்கி போய் கையில இருந்த தடி கம்பெல்லாம் கீழே போட்டுட்டானுங்க. எல்லாரும் கையை தூக்கிட்டு அந்த ஓரமா போய் நில்லுங்க. எல்லாரும் பயந்துகிட்டு ஓரமா போய் நின்னாங்க. மருதுபாண்டி முதலாளியோட நெத்தியில அப்படியே அந்த துப்பாக்கிய வச்சு, பேசக்கூடாது, உங்க ஆளுங்க எல்லாரையும் அமைதியா இருக்க சொல்லு, ஓரமா போ அப்படின்னு சொல்லி அப்படியே தள்ளி கொண்டு போய் நிக்க வச்சார் பாருங்க. திடீர்னு திபு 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 திபுன்னு ஒரே சத்தம். நிறைய போலீஸ்காரங்க வராங்க. சரியா இவங்க திட்டமிட்டபடி அந்த நேரத்துல எல்லாரும் வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் சுத்தி வளைச்சிட்டாங்க. வந்த போலீஸ்காரங்கெல்லாம், இன்ஸ்பெக்டர் மருதுபாண்டி நீங்க ரொம்ப அருமையான வேலை பண்ணிருக்கீங்க, ஒத்த ஆளா வந்து இந்த இடத்த முழுவதுமா துப்பறிஞ்சு அத்தனை பேரையும் காப்பாத்திட்டீங்களே, உங்களை மாதிரி ஒரு காவல்காரர் இருக்கிறதுக்கு நம்ம காவல்துறை ரொம்ப பெருமைப்படுது அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்தாங்க. சின்ன குழந்தைங்களாம் ஓடி வந்து இன்ஸ்பெக்டர் மருதுபாண்டியை கட்டி பிடிச்சிட்டாங்க. அண்ணா அண்ணா நீங்க போலீஸ் இன்ஸ்பெக்டரா, உங்களை பார்த்தா எங்களுக்கு பெருமையா இருக்கண்ணா, எங்களை எல்லாம் எப்படி காப்பாத்தி விட்டீங்க, ரொம்ப நன்றி அண்ணா, நாங்களும் நல்லா படிச்சு உங்களை மாதிரி போலீஸ்காரரா ஆவோண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மருதுபாண்டியை தூக்கிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே குஷி, கைத்தட்டி ஆரவாரம் பண்றாங்க.
குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? ஆமாம் குட்டீஸ், நேர்மை ரொம்ப முக்கியம். நேர்மையும் வாய்மையும் தைரியமும் ஒவ்வொரு போலீஸ்காரருக்கும் இருந்தா நாட்டுல எந்த தவறுகளுமே நடக்காது. எல்லாருமே பத்திரமா இருப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. நீங்களே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருந்தா என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு உங்க வீட்டுல எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthai kuttiesKathaigal பிடிச்சிருந்தா குட்டீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குட்டீஸ் நிறைய கதை கேளுங்க குட்டீஸ். அப்பதான் உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கும் குட்டீஸ்.